ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பதிவுகளும் கொடுத்துட்ருக்கேன். அதே போல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்புறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மேசராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. ஆமாம், இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்த பதிவு மாதிரி இந்த பதிவு இருக்க போகிறதே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட கணிப்புகளும் சேர்த்து கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை கொடுத்துச்சுன்றதெல்லாமே பார்த்தோம். ஆனால் இந்த பதிவு அப்படி இருக்க போகிறதில்ல. மேஷ ராசிக்காரர்கள் விதியை மதியால் வெல்லக்கூடிய மனிதராக மாறணும். மாறினாதான் இந்த நிலை மாறும். ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் தற்போது வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டங்கள் என்னென்னன்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். அப்போ விதியை மதிய, இதுதாங்க நம்ம விதி, இதுதாங்க நம்ம தலையெழுத்து அப்படின்னு சில பேர் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பாருங்க, இதுதான் விதின்னு எந்த ஒரு மனிதன் கஷ்டத்தையும் சோகத்தையும் காலம் முழுக்க சுமக்க இங்கு யார் தயாராக இருக்கா? யாருமே கிடையாது. எல்லாருமே எப்போ ஒரு விடிவு காலம் பிறக்குன்ற அந்த நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாளைய நாள் நம்ம லைஃப் மாறிடாதான்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஒவ்வொரு நாளும் விடிஞ்சு நம்ம எந்திரிக்கிறோம். சரிங்களா? அப்படி இந்த பதிவு மேஷ ராசிக்காரர்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு பதிவாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய விதியை நீங்கள் மதியாய் மதியால் வெல்லக்கூடிய ஒரு ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக மாறணுன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். உங்களுடைய சுயஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லை, தொழிலுக்கான அமைப்பு இல்லை, வருமானத்துக்கான அமைப்பு இல்லை, நல்ல ஒரு வாழ்க்கைக்கான அமைப்பு இல்லைன்னு சொல்லி நீங்கள் அந்த கஷ்டத்தையும் சோதனையும் ஏற்றுக்க தயாராக இருப்பீங்களான்னு கேட்டால் இல்லை. எந்த மனிதனும் ஏற்றுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. நல்லதை தான் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கான வழிபாடு பரிகாரம் தான் எல்லாத்தையும் தேடுவாங்க. அப்போ நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்லதே வந்து சேரும் இந்த பிரபஞ்சத்தின் உதவியால். இப்போ மேஷ ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் இதுவரை கேட்காத சில விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். அது இந்த இப்போ சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்கள் காதில் வந்து விழுது அப்படின்னாவே நான் நம்புகிறேன் உங்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு தான் ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த நல்லவை வந்து நம்மளை அவங்கள வந்து சேர்ந்துரும், அவங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். அப்போ இந்த பதிவில் அதற்கான விஷயங்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி ஆடி மாத ஆஃபரில் நிறைய ஆன்மீக பொருட்கள் எல்லாமே இலவசமாக கொடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம மேசராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மேசராசிக்காரர்கள் முதல்ல நான் உங்கள் வாழ்க்கை ரீதியாக நான் சில விஷயத்த சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் யார் யாருடைய லைஃப்பில் இருக்கோ அதில் எது எது இருக்கணுன்றதையும் நான் சொல்லுவேன், எது எது இருக்கக்கூடாதுன்றதையும் நான் சொல்லுவேன். அப்போது எது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேனோ அது இருந்ததுன்னா உடனே மாற்றிக்கோங்க, சரிங்களா? எது இருக்குன்னு நான் சொல்கிறேனோ அது உங்களிடம் இருந்தால் இனி யாவும் நல்லதே நடக்கும். பார்ப்போமா? சரி, முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்லட்டுமா? இது உண்மை, இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேஷ ராசிக்காரர்கள் இளமை காலத்தை சரியாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இளமை காலத்தில் அந்த இளமை காலத்தை படிப்பிற்காகவும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்காகவும் குடும்பத்திற்கு நல்ல பேரை சேர்ப்பதற்கான அந்த பண்புகளை கொண்ட நபராகவும் இருந்திருக்க வேண்டும். பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க இளமை காலத்தை வீணடித்தவர்கள், இளமை காலத்தை பொழுதுபோக்கிற்காக கழித்தவர்கள், இளமை காலத்தை விளையாட்டாக நினைச்சவங்க தான் பெரும்பாலும் மேசராசிக்காரங்க. பின்னாளில் ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு சோதனையில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஐயோ நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டுமேனு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேசராசிக்காரங்க இளமை பருவத்தில் இருப்பவர்கள் தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இதை ஏன் முதல் பாயிண்டாக நான் சொன்னேன்னா, மேசராசிக்காரர்களுக்கான ஒரு அடையாளமே இதில் ஒளிஞ்சிருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்டில் என்ன தெரியுங்களா? நீங்களே சொல்லுங்கள், மேசராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் பிரகாசமாக வாழணும்னு நினைக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்ஸரியாக உங்கள் லைஃப் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? நாலு பேர் நம்மளை பார்த்தா நம்ம கௌரவமாக இருக்கணுன்ற எண்ணம் சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அப்போது நாலு பேர் முன்னாடி சமுதாயத்தில் நம்மளும் ஒரு சிறந்த மனிதனாக கௌரவமாக வாழணுன்ற எண்ணம் அதிகமாக இருப்பதால தான் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் பிடிக்கணுன்னா இளமை காலத்தை சரியாக பயன்படுத்தி இருக்கணும். இளமை காலத்தின் நேரங்களை தேவையில்லாமல், அது குறிப்பாக பொழுதுபோக்கிற்கு செலவு பண்ணிடாதீங்க. அதிக முக்கியத்துவம் பொழுதுபோக்கிற்கு கொடுக்கிறார்கள் மேசராசிக்காரங்க, இளமை பருவத்தில் இருப்பவர்கள். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை பார்க்குற நீங்கள் மேசராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயத்தை வச்சு கம்பேர் பண்ணி உண்மையிலுமே நடந்ததா இல்லையான்றதை சொல்லுங்கள். உங்களை மேக்சிமம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் உங்களை ஈர்ப்பார்கள். அதாவது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் அதிக நேரத்தை உங்களை ஒதுக்க செய்வார்கள். நீங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை ஒதுக்க ஆரம்பிச்சிருவீங்க. படிக்கிற காலகட்டத்தில் மேசராசிக்காரர்கள் படிப்புக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் அடுத்த கட்ட, இப்போ உங்களுக்கு எவ்வளோ பேக்ரவுண்ட் இருந்தால் என்ன, உங்களுக்கு எவ்வளோ சொத்து மதிப்பு இருந்தால் என்ன, என்ன இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் மேசராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் இப்போ நான் சொல்கிறத மட்டும் உங்கள் மனசில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் லைஃப்பில் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. என்ன தெரியுங்களா? உங்களுக்கு ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஆயிரம் நபர்கள் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, மேசராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னென்னா, நாளைய உணவுக்கு இன்னைக்கு நம்ம சம்பாரிச்சாதாப்பா காசு. நம்ம நம்மளை நம்பி தான் இருக்கோம். நமக்குன்னு உதவி பண்ண எந்த நபரும் கிடையாது. நாம் தான் நமக்கு நமது எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயத்தை உங்கள் மனசில் வைக்கணும். பயம் வைக்கணும். இந்த விஷயத்துல தான் பயம் வைக்கணும். வாழ்க்கையில் வேற எந்த விஷயத்துக்கு நீங்கள் பயத்தை வச்சிங்கனாலும் உங்களை முன்னேற விடாது. முன்னேற்றத்தில் தான் பயம் இருக்கணுமே ஒழிய முன்னேற்றத்துக்கான விஷயங்களை நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் பயம் இருக்கக்கூடாது. மேஷ ராசிக்காரங்க எவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும் சரி, எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, அதை மறந்துடுங்க. மறந்துட்டு அடுத்த கட்ட வேலையை நோக்கி போங்க. ஏன்னா பெரும்பாலும் மேசராசிக்காரங்க ரொம்ப அது பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களாகட்டும் அல்லது சொத்து பத்து இருக்கிறவங்களாகட்டும் ஒரு அலட்சியம் இருக்கும். அலட்சியம் கண்டிப்பாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். ஒன்றும் இல்லை, இப்போ டைம் இப்போ இருக்க சூழ்நிலை சூழ்நிலை சனி பகவானுடைய தாக்கம் கண்டிப்பாக தடுமாறிட்டு தான் இருப்பாங்க. பட் ஆனால் இதே கொஞ்சம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பை. மேசராசிக்காரங்க நல்ல ஒரு காலம் காலகட்டம் உங்களுக்கு இருந்த அந்த நேரத்தில் அலட்சியம் உங்களையே அறியாமல் உங்ககிட்ட இருந்திருக்கும். அந்த அலட்சியத்தால் அடுத்து வரக்கூடிய கஷ்டத்திற்கும் நீங்களே காரணமாக இருப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் அவர்களுடைய ராசிப்படி நடக்கக்கூடிய சில நல்லதும் இதில் இதில் இருக்குது, சில கெட்டதும் இருக்குது. இதை எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சும்மா வந்து நீங்கள் தினம்தோறும் ராசி பலன் பார்க்குறீங்க, தினந்தோறும் இன்றைக்கி எப்படி இருக்க போகுது நாள், இன்றைக்கி என்ன அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண்கள் என்ன, அதிர்ஷ்ட திசை என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கான நாளை எப்படியாவது லக்கியாக நம்ம கொண்டு போயிடணும், அதிர்ஷ்டமாக கொண்டு போயிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் மேசராசிக்காரர்கள் அடிப்படையில் இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் கொண்டு வந்து அதில் எது எது இருக்கணுமோ அதை இருக்க வச்சு எது எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதெல்லாம் உங்கள் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்ட் மேனாக மாறிப்பீங்க. அற்புதமான லைஃப்பை நீங்கள் அமைச்சுக்கலாம் தாராளமாக. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அமைச்சுக்கலாம். யாரும் வந்து இங்கே உங்களுக்கு உங்களுக்கு வந்து யாரும் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு மாறிடுவீங்க. சரிங்களா? அப்போ மேசராசிக்காரங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இளமை காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. அதே போல் பெரிய ஆசைகள் நிச்சயமாக இருக்கும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இலக்கு பெருசாக தான் இருக்கும். அது அவர்கள் அது அவர்களுடைய சிந்திக்கும் திறனே அப்படிதான். எந்த பொருளை எந்த விஷயத்தை முன்னாடி வச்சாலும் எது அதில் பெருசோ அதை தான் தேடி எடுப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கார் வேணுமா வீடு வேணுமா கேட்டால் வீடு தான் வேணும்பாங்க. சரிங்களா? இது நார்மலாக ஒரு மனிதன் கார் வேணுமா வீடு வேணுமான்னு கேட்டால் வீடு தானே கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குறிப்பாக மேஷராசிக்காரங்க எண்ணங்கள் உயர்வாக இருக்குன்றது தான் இப்படி நான் எக்ஸாம்பிளாக சொன்னேன். எண்ணங்கள் வைக்கிற இலக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது இருந்தால் போதுங்க, எனக்கு வண்டி இருந்தால் போதுங்க, கார்லாம் எதுக்குங்க. அதாவது இதை சமாளிக்க நம்மிடம் திறமை இல்லை, இதற்கான தகுதியான நபர் நாம் இல்லை அப்படின்னு சில பேர் சில விஷயத்திலிருந்து ஒதுவாங்க. ஆனால் மேசராசிக்காரங்க அப்படி கிடையாது. அதற்கான அனைத்து தகுதியும் எனக்கு இருக்கு, நான் தான் அதற்கான நபர்னு போய் முன்னாடி நிற்கக்கூடிய நபர் தான் மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கனால பெரிய ஆசைகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த பெரிய ஆசைகளுக்கான பாதைகளை நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்களோ அதில் தான் தெரிய போது அந்த ஆசையை நீங்கள் அடைய போகிறீங்களா அல்லது அந்த ஆசை பேராசையாக மாறி உங்களுக்கு நஷ்டத்தில் முடிய போதான்றது நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகளை பொறுத்து தான் இருக்குது. அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது, அது என்னென்னன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இதில் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுங்களா ஐயா? இப்போ நீங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியும். என்னென்னா, நான் நினைப்பது தான் எல்லா இடத்துலையும் நடக்கணுன்ற எண்ணம் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கவே கூடாது. ஆனால் இருக்கும். என்னங்க இருக்கக்கூடாதுன்ட்டு ஆனால் இருக்குன்றீங்க. ஆமாம், இருக்கக்கூடாது தான், ஆனால் அந்த எண்ணம் இருக்கும். அதுதான் மேசராசிக்காரங்க. அப்போ எதனால உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கின்ற விஷயம் உங்கள் காதுக்கு வந்துட்டாவே அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் மாற்றிக்கங்க. அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் விதியை மதியால் வெல்வதுன்னு சொல்லுவாங்க. அப்போ மேசராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போங்க. மற்றவர்களுடைய எண்ணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்க, இடம் கொடுங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா பல இடங்கள்ல மேசராசிக்காரங்க உங்கள் லைஃப்லேயே நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஒன்றும் இல்லை, மேசராசிக்கார குழந்தைங்களை சின்ன வயசில் இருக்கிற பசங்களை பார்த்தீங்கன்னா கூட அவங்க நினைக்கிறதா நடக்கும் தான். இப்போ ஒரு விளையாட்டில் கூட அவங்க சொல்கிறதா எல்லாரும் கேட்கணும்பா. இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். பட் இது எல்லா வளர வளர எல்லா இடத்துலையும் கை கொடுக்குமான்னு கேட்டால் அதுதான் இல்லை, சரிங்களா? அப்போ பாருங்க, அது குறிப்பாக இந்த காலகட்டம், அது குறிப்பாக அந்த சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது இந்த நேரத்திலே ஆகட்டும், இனி இனிவே வரக்கூடிய காலகட்டத்திலே ஆகட்டும், மேசராசியில் பிறந்த பெண்கள் அவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். பேச்சு திறமை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக பெண்கள். மேசராசியில் பிறந்தவர்கள் நல்லா பேசுவாங்க, அவங்க பேச்சு திறமை ரொம்ப வலுவாக இருக்கும். ஆனால் அந்த பேச்சு திறமையை வீட்டுக்கு வெளியே தான் வச்சுக்கணும். வீட்டுக்குள்ள வீட்டு உறவுகளிடம் அந்த பேச்சு திறமை வாக்குவாதங்களாக மாறிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாக்குவாதமாக ஒரு நல்ல பேச்சு வாக்குவாதமாக மாற ஒரு நொடி போதும். அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய உறவுகள்லாம் கொஞ்சம் நீங்கள் எடுத்து பாருங்களேன். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, திரும்பி பாருங்கள், உங்கள் லைஃப்லேயே தெரியும். நல்லது சொல்ல போய் எத்தனை பேர் எத்தனை வீட்டில் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டவங்களாம் இருக்காங்க. குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க ஐயா. அந்த காலத்தில் ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு சொந்த பந்தம்லாம் போராடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் குடும்பத்துக்குள்ள சந்தை நல்லதே நடந்துடக்கூடாதுன்னு திட்டம் தீட்டக்கூடிய நபர்களே அதே குடும்பத்திலே இருப்பது தான் பெரிய அதிர்ச்சி.
அதனால் அதை நம்ம கண்டிப்பாக மைண்டில் தெளிவாக வச்சுக்கிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் வயிறு தொடர்பான பிரச்சனை தான் பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் டைமுக்கு சாப்பிடணும், நல்லா தூங்கணும், செரிமானம் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ செரிமான பிரச்சனை கண்டிப்பாக அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ அதாவது அடிக்கடி இந்த செரிமான பிரச்சனைன்றது தான் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், காலையில் எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்றணும், மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே சாப்பிட்றணும், இரவு ஏழு ஆறு ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே சாப்பிட்றணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்றது, காலையில் பதினோரு மணிக்கு சாப்பிட்றது, மதியம் மூணு மணிக்கு சாப்பிட்றது, இது எல்லாமே பாருங்கள். குறிப்பாக மேசராசிக்காரங்க இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நேரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? உடற்பயிற்சி நிச்சயம் வேணும் மேசராசிக்காரங்களுக்கு. உடற்பயிற்சி ஐயா ரெண்டே ரெண்டு தான் ஒரு மனிதனுடைய உண்மையான சொத்து. அந்த மனிதன் வாழ்ந்து இறந்து அந்த அந்த மண்ணுக்கடியில் போகிற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ரெண்டு தான் உண்மையான சொத்து, மனசும் உடம்பும் தான். அது ரெண்டு தான். நீங்கள் நம்ம சொல்லலாம், நம்ம வந்து ஏங்க என்ன டைலாக் பேசினாலும் அந்த அன்னைக்கு காசு தாங்க வேணும், காசு இருந்தால் தாங்க உலகத்தில் எல்லாம் நடக்கும். எல்லாம் உண்மை தான், நான் இல்லைன்னே சொல்ல. இங்கே காசு தான் மெயினாக பார்க்கப்படுது எல்லா இடத்துலையும். நல்ல மனசுக்காரங்க, நல்லதை நினைக்கிறவங்க, நல்லதை சொல்கிறவங்களெல்லாம் இங்கே யாரும் மதிக்கிறதில்ல, கேலி கிண்டல் பேசி திட்டிட்டு தான் போகிறாங்க. சரிங்களா? காசுக்கு தான் இங்கே அதிகமாக முக்கியத்துவம் தராங்க அப்படின்றது உண்மையாகவே இருந்தாலும் ஐயா, இந்த மனிதர்கள் மத்தியில் பணத்திற்கு முக்கியத்துவம் இருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் மத்தியில், இறைவனின் மத்தியில் மனதிற்கு தான் இடம் அதிகம், மனதிற்கு தான் முதலிடம். அப்போ மனசு உடம்பு தான் ரொம்ப முக்கியம். மேஷராசிக்காரர்களுடைய முதலீடே மனசும் உடம்பும் தான். அதே போல் உங்கள் லைஃப்பில் வேலை தொழில் எதுவாக இருந்தாலும் பேக்ட்ராப்பில் நிற்காதீங்க. என்னங்க பேக்ட்ராப்னா, இப்போ ஒன்றும் இல்லை, தொழில்னு எடுத்துக்கிட்டால் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் பணம் மட்டும் போடுங்க, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் உங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் வந்துடும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்பாங்க. அது சொந்த பந்தமாகட்டும் நண்பர்களாகட்டும், அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நீங்கள் துணை போகாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் முன்னாடி நின்று பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும். நீங்கள் மறைமுகமாக நின்று நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறிட்டு போயிடுவாங்க. மேசராசிக்காரங்க பல இடத்துல ஏமாறுறதுக்கு காரணமும் இதுதான், முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். எந்த முடிவு எடுத்தாலும் வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக எது எடுத்தாலும் நீங்கள் தான் முன்னாடி நிற்கணும். நீங்கள் மற்றவங்கள விட்டுட்டு நீங்கள் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அல்லது வேலையை மட்டும் அவங்களுக்காக செஞ்சுட்டு நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கி நின்னீங்கன்னா மேசராசிக்காரங்க ஒதுங்கி நிற்கவே கூடாது. நீங்கள் ஒதுங்கி நின்னீங்கன்னா உங்களை ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. உங்களை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால் அதுக்கு நீங்கள் இடமே தராதிங்க எப்போவுமே. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மரியாதை இல்லாத இடத்தில் மேசராசிக்காரங்க நிற்கவே மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மரியாதை இல்லையா அந்த இடத்துல நடையை கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இனிமேல் இந்த பக்கம் நான் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நல்ல பழக்கம் தான். ஆனால் பாருங்கள், அந்த மரியாதை இல்லாத இடத்துல தான் சில நேரங்களில் அந்த சூழ்நிலை போய் உங்களை நிற்க வச்சிருக்கும்.
அதை அதை என்ன சொல்கிறது, அது காலத்தின் சோதனைன்னு தான் சொல்லணும். எங்கே போய் யார் முன்னாடி எதுக்கு நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுக்காகவே போய் நிற்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். நான் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் தடுமாறாமல் இருக்கணும் அப்படின்னா அடிப்படை ஆணிவேர்லேருந்து சரி பண்ணணும் எல்லாத்தையுமே. ஐயா, இந்த வாழ்க்கை காலம் முழுவதும் நீங்கள் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் நினச்சபடி இந்த வாழ்க்கை அமையணும்னு நினச்சிங்கன்னா எல்லா விஷயத்துலையும் மாற்றத்தை கொண்டு வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் சும்மா ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் செஞ்சுவிட்டு இதுலேயே லைஃப் டோட்டலாக மாறிடும்னு நினச்சிங்கன்னா அது வந்து இன்னும் நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். லைஃப்பில் முழுமையான மாற்றம் வேணும்னா உங்கள் பேச்சிலிருந்து, உங்கள் நடையிலிருந்து, உங்கள் உடையிலிருந்து, உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து, பழகக்கூடிய பழக்கத்திலிருந்து, செய்யக்கூடிய வேலைகளிலிருந்து, எண்ணக்கூடிய எண்ணங்கள்லேருந்து எல்லாத்திலும் மாற்றங்கள் வரணும். அந்த மாற்றம் ஒன்றே மாறாதது. மேஷராசிக்காரங்களுடைய அற்புதமான மந்திரம் அதுதான், மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்டேட் ஆகிட்டே இருப்பீங்க, நாட்கள் போக போக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருப்பீங்க. ஆனால் அப்டேட்டே ஆனாலும் மேசராசிக்காரங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இதை கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருக்கும். என்னென்னா, ஐயா என் நல்லா நல்லா படிச்சிருக்கேன், நல்லா திறமையாக திறமையெல்லாம் இருக்குது, அப்புறம் ஏங்க நான் முன்னேறவே இல்லை, அந்த இடத்துல நான் இல்லை. அதாவது எந்த இடத்துல நான் இருக்கணும், இந்த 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 குவாலிஃபைலாம் இருக்கிற நபர் எங்கே இருக்கணுமோ அங்கே நான் இல்லை. இதுதான் மேசராசிக்காரர்களுடைய பெரும்பாலும் இந்த இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னு இதுதான். இது ஒன்று தான் ப்ராப்ளம். என்ன தெரியுங்களா? இந்த டைமில் அவங்களுக்கான அந்த குவாலிஃபை இருக்கக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ அதுவே அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஆகும். ஏங்க நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் பாருங்கள் இந்த சம்பளத்தில் தான் இருக்கேன், இதுக்கான இடம் இந்நேரம் நான் இந்த உயரத்தில் இருந்திருக்கணும், ஆனால் இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம் அவர்களை அவ்வப்போது வாட்டி வதைத்து தம்ம அதாவது நம்ம மட்டும் அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்கும், நம்ம கூட நடந்து வந்தவங்களாம் முன்னாடி முன்னாடி வேகமாக ஓடி முன்னேறிட்டு இருக்கிற மாதிரி தோணும். சரிங்களா? இதுக்கு இன்னொரு காரணம் ஏங்க, சரி இது கரெக்டாக சொல்லிட்டீங்க, இது காரணம் என்னன்னு சொல்லுங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா காரணத்தை சொன்னால் அதுவும் நீங்கள் அதிர்ச்சி ஆவீங்க. என்னென்னா கம்ஃபோர்ட் ஜோன். ஆமாம், மேசராசிக்காரங்க கம்ஃபோர்ட் ஜோனை விரும்புறதுனால தான் நீங்கள் இன்னுமே அங்கேயே இருக்கீங்க. ஐயா கம்ஃபோர்ட் ஜோன்னா வேலைக்கு போகிறோம், சம்பளம் வருது, ஏன் நல்லா தான் வருது சம்பளம், சரி ஓகே இது போதும், இப்போதைக்கு போதும், நல்லா போகுது அப்படின்னு எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, வர்றது, எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, வர்றது, இதுவே தொடர்ந்து போகிறது தான் கம்ஃபோர்ட் ஜோன். அதாவது அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான சிரமங்களை ஏற்றுக்கொள்ள தயங்குவது தான் கம்ஃபோர்ட் ஜோன். அப்போ தனக்கு ஏதுவான தனக்கு வசதியான இடத்திலே இருக்கணும்னு நினைப்பது தான் பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் நேரத்தையும் காலத்தையும் தவற விட்டு முன்னேறாமல் தவிப்பதற்கு காரணம். அதனால் நீங்கள் கம்ஃபோர்ட் ஜோனில் இருக்கீங்கன்னாவே முழுமையான முன்னேற்றம் நீங்கள் நினச்ச இடத்த அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்கு வர்றது வேற. அது உங்களுடைய வாழ்க்கைக்கான அந்த லட்சியத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு மன நிம்மதி தானே அந்த ஃபைனலாக வரக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோன். அது வந்து விலை மதிப்பில்லாதது. அது கடவுள் கொடுத்த பெரிய ஒரு கிஃப்ட்டு உங்கள் லைஃப்பில். நீங்கள் நினச்ச அந்த லட்சியத்தை அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு பெருமூச்சு விட்டு நிம்மதியாக உட்காருவீங்க பார்த்தீங்களா, அது அது வந்து கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட், விலை மதிப்பே இல்லாதது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டுருக்கிற வேலை தொழில் ஏதோ வர்றதை வச்சு நம்ம போதுப்பா அப்படின்னு உக்காந்துட்டாங்கன்னா மேசராசிக்காரங்க முன்னேறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு பொதுவாக பார்த்தோம்னா ரெட் கலரு, ஆரஞ்சு கலரு, மஞ்சள் கலரில் ஈர்ப்புத்தன்மை ஈர்ப்புத்தன்மை கொண்ட கலர்கள். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன் மேசராசிக்காரங்க. ரெட்டு, ஆரஞ்சு, மஞ்சள் இதெல்லாம் இப்போ நான் சொல்கிறது இது பொதுவாக சொல்கிறேன், பொதுவான பலன்களில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுடைய சுயஜாதகப்படி சில கலர்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெட், ஆரஞ்சு, மஞ்சள் பொதுவாகவே இந்த கலர்கள் ஈர்ப்புத்தன்மை கொண்டவை. பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு அட்ராக்ட் அட்ராக்ஷன் ஏற்படும். பண ஈர்ப்புத்தன்மைக்கான கலருன்னு சொல்லலாம். சரிங்களா? லக்கி கலர்ஸ் கிழக்கு திசை இவர்களுக்கு உகந்ததாக இருக்கும். சரிங்களா? தாய் தந்தை தான் தெய்வம் என்றைக்குமே. மேஷராசிக்காரர்களுக்கு தாய் தந்தையை வணங்கிட்டு தான் மற்ற எல்லா தெய்வத்தையும் வணங்குங்க. சரிங்களா? உங்களுக்கு முழு முதற் கடவுள் அப்பாவும் அம்மாவும் தான். அவங்க அவங்க மனசு நோகிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை உயர்ந்த இடத்துல உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கணும்னு இந்த உலகத்தில் நினைக்கக்கூடிய முதல் உயிரே உங்கள் அப்பா அம்மா தான். அதனால் மேஷராசிக்காரர்கள் அப்பா அம்மாவை தினமும் வணங்குங்க. அவர்கள்தான் உயிருள்ள கடவுள் உங்கள் லைஃப்பில். அவர்களுக்கு அப்புறம் தான் வேறு எதுவாக இருந்தாலும். ஆகவே இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் மைண்டில் கொண்டு வாங்க. எது எது இருக்கணும் எது எது இருக்கக்கூடாதுன்னு சொன்னனோ அது எல்லாத்தையுமே நோட் பண்ணி உங்கள் லைஃப்பை முதல்ல ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது படி நம்ம நடந்திருக்கிறோமா, இது படி நடக்கலையா, இது படி நடந்தனால வந்த நல்லது என்ன, இது படி நடக்காதனால வந்த கெட்டது என்னன்றதை உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ரிசல்ட்டை உட்காந்து தயாரிக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மேசராசிக்காரங்கன்னு நான் சொல்ல, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உக்காந்து ஒரு நோட்டு பேனா எடுத்து உங்கள் லைஃப்பை நீங்கள் அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. அனலைஸ் பண்ணுங்க. என்ன பண்ணியிருக்கோம், என்ன ப எதனால் இது நடந்தது, எந்த இடத்துல நம்ம இதை தப்பு பண்ணோம், யாருனால நடந்தது, இவங்களை நம்ம எப்படி இவங்கள்ட்ட நடந்திருக்கணும், எப்படி பேசியிருக்கணும், இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையின் அனுபவத்தை கரைச்சி குடித்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் மிக தெளிவாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அந்த தெளிவு மட்டும் வந்துருச்சுன்னா உங்களை மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யாராவது வந்து பேசுனா கூட அவங்க ஆரம்பிக்கும் போது அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. தம்பி நவருன்ட்டு போயிடுவீங்க, இதுக்கெல்லாம் நேரம் கிடையாதுன்ட்டு போயிடுவீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆவலா அப்படியா அப்படியா சரி ஓகேன்றது டைம் அதுக்கான டை பண்ணுறீங்களோ இல்லையோ டைமை ஒதுக்கியாவது கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த வாழ்க்கை ஞானத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்க எதுக்காக பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்க, இதை முதல்ல நம்ம டைம் கொடுத்து கேட்கலாமா கேட்க வேணாமா அப்படின்ற அந்த தெளிவு வந்துடும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் டைமண்ட் மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க, வைர மாட்டம் பார்ப்பீங்க. சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனசில் கொண்டு வாங்க, தெளிவான ஒரு பாதையை தேர்ந்தெடுங்க. இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு பாசிட்டிவாக திங்கிங்கை கொண்டு வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வாங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே நம்ம வந்து நம்ம தடுமாறினாலோ கீழே விழுந்தாலோ தூக்கி விட்றதுக்கெலாம் அவ்வளோ பேர்லாம் நம்மளை சுற்றிலாம் இல்லை, சிரிக்கிறதுக்கு வேணால் ரெடியாக இருப்பாங்க. அது மனிதர்களுடைய குணமாக இப்போ போயிருச்சு. அப்படி நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து அதாவது சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்காங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். ஆகவே கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு வாழ்க்கை கவனமாக தான் நல்லபடியான ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியும். அது இந்த காலகட்டம், இந்த காலகட்டம் எந்த டே எந்த அளவுக்கு டேஞ்சர்னு நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. உங்களுக்கு தெரியும்ல என்ன நடக்குது, எப்படிலாம் நடக்குது. ஐயா, நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள்லாம் நடக்குது இந்த உலகத்தில். இப்படிலாம் கூட இருக்குமான்னு நம்ம அதிர்ச்சியாக நம் கண்கள் விரித்து பார்க்குறோம். அந்த அளவுக்கு மோசமான நிகழ்வு நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய குடும்பம், உங்கள் குழந்தைங்க, நீங்கள் எல்லாருமே நல்ல எதிர்காலத்தை கொண்டு வரணும், நல்லபடியாக வாழணும். அதனால தான் நான் சில பதிவுகளில் சொல்லுவேன், ஐயா ஒவ்வொரு குடும்பத்திலையும் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி புரிய வைங்க எல்லாத்துக்கும். ஒவ்வொருத்தருடைய மனசிலும் குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும். தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் நம்மளால ஃபேமிலிக்குள்ளே வந்துடக்கூடாதுப்பான்றதுல தெளிவாக இருக்கணும். நேரத்தையும் காலத்தையும் தேவையில்லாமல் எதுக்குமே வீண் பண்ணக்கூடாது. குடும்பத்தின் மகிழ்ச்சி விலைமதிப்பில்லாதது. அந்த குடும்பம் செதறிட்டா சேர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டன்றது மேசராசிக்காரங்களுக்கு நல்லா தெரியும். இது நான் குறிப்பாக உங்களுக்கு தான் சொல்கிறேன். குடும்பம் ஒரு செதறு செதறிச்சுன்னா திரும்ப எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கறது எப்பேற்ப எப்பேற்பட்ட பாடுன்றது மேசராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. இனிமேல் அதை நடக்கவே விட வேண்டாம். சரிங்களா? அவை இந்த பதிவு இறைவனுடைய அருளால், பிரப பிரபஞ்சத்தின் சக்தியால் பார்த்தவங்க எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலம் பொன்னான காலமாக அமையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாங்க நடக்கும். நீங்கள் சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ஏதோ நெகட்டிவாக பேசுகிறவங்க அதெல்லாம் கேட்டாலும் நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க. சரிங்களா? உங்களுக்கு சனி பகவான் திசை நடக்குது, அதனால அப்படி நடந்துட்டு இப்படி, ஐயா எது என்னமோ அதில் இருக்கட்டும். உங்களுக்கு இப்போ வண்டியில் போகிறது கவனமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, கேட்டுக்கோங்க, அவ்வளோதான் ரைட்டு. கவனமாக இதுக்காக நம்ம வண்டி எடுத்து உள்ளே நிறுத்திட்டு நடந்தால் போயிட்டு இருக்க முடியும். நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வண்டியில் போங்க, கவனமாக போங்க, அவ்வளோதான்.
அந்த எந்த காலகட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க புத்திசாலித்தனமாக நடந்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நம்ம ஒரு சேனலோட யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இணையிறீங்களோ, நான் ஒரு விஷயத்தை நான் கேரண்டியாக சொல்லுவேன். என்னென்னா, எதிர்காலம் சிறப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே அமைச்சுக்குவீங்க. அதுதான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற வார்த்தைகள் இன்றைக்கி நீங்கள் கேட்பீங்க, உங்கள் மனசில் பதியும். நான் உங்கள் லைஃப்பில் நேரில் வந்து உங்களை பார்க்க போகிறதும் கிடையாது, பேச போகிறதும் கிடையாது. ஆனால் என் வார்த்தைகள் உங்ககிட்ட கனெக்ட் ஆகும், அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அப்புறம் என் வீடியோலாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நல்லதாக நான் நல்ல ஒரு எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய, நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறி உங்கள் லைஃப்பில் எல்லா நல்லதையும் கொண்டு வரதுக்கான வழிகளை கையில் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்புறம் எதுக்கு நீங்கள் என் வீடியோலாம் பார்க்குறீங்க? என் வீடியோ நீங்கள் பார்க்கவே வேணாம். நல்லதை அடுத்தடுத்து அடைஞ்சு நீங்கள் பாட்டுக்கு அடுத்த கட்டத்துக்கு போங்க. நன்றி, வணக்கம்.